ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு மெய்யெழுத்து வரிசையில் வரக்கூடிய சொற்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? மெய்யெழுத்துக்கள் 18. இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இள், இள், இர், இன். மெய்யெழுத்துக்கள் வரக்கூடிய சொற்களை பற்றி படிப்போமா? இக்கு, நாக்கு. இங்கு, மாங்காய். இச்சு, எலுமிச்சை. இஞ்சி, பஞ்சு மிட்டாய். இட்டு, முட்டை. இன்னு, கண். இத்து, வாத்து. இந்து, பந்து. இப்பு, பப்பாளி. இம்மு, மாம்பழம். ஈ, நாய். இர், மலர். இல், பல். இவ், செவ்வகம். இல், கூழ். இள், தேள். இர், நாற்காலி. இன், மான். Thank you குட்டீஸ். பாய்.